உலகில் உள்ள தளவாய் தாங்கள் எந்த ஊர் சொன்னீங்க நீங்க? எனக்கு மறந்துருச்சுன்னு நினைக்கிறேன். உலகில் உள்ள அனைத்து பெண்களும் சுனிதா வில்லியம்ஸ் போல் தைரியமான பெண்ணாக இருக்க வேண்டும். சூப்பர் சூப்பர் இளவரசன், அருமை. இன்னும் சாப்பிடுங்க, இப்பதான் சோறு ஆயிட்டு இருக்காங்க. இன்னும் சாப்பிட்டீங்க, இப்பதான் சோறு ஆயிட்டு இருக்காங்க. ஓ, இப்பதான் சாதம் ஆக்குறாங்களா? மணி 11 மணி ஆக போகுதுல்ல. சின்னாமா சுனிதா வில்லியம்ஸ் கடலில் இறங்கிய ஸ்டைலே வேற மாதிரி இருந்துச்சு, வேற லெவல். Super super. Okay, hi அக்கா நலமா? வாங்க வணக்கம் முத்துக்குட்டி. ஹாய் முத்துக்குட்டி தங்கம், நல்லா இருக்கியா சாமி? டாடா பாய் பாசமலரே என் மருமக தமிழச்சிக்கு மாமா இனிய வணக்கம். ரொம்ப சந்தோஷம் கிஷோர் அண்ணா. இப்போ என்ன பண்றேன்னு மட்டும் நீ பாரு.
நான் நிஜமாலே செத்து போயிட்டேன்.
கமெண்ட் போட்டாலும் கண்டு கொள்வதில்லை, ஸ்லோவா படிப்பதில்லை. எப்படி செஞ்சியனா? அக்கா மாமா மருமகள் நல்லா இருக்காங்க முத்துக்குட்டி. அவ்வளோ கம்மியா அவ்வளோ லேட்டாவா படிக்கிறேன்? நமக்கு அவ்வளோ கமெண்ட்டே இல்லையே செஞ்சியன்னா. அடி ஆத்தி சொல்லவே இல்லை சகோதரி, ஒரு தடவை சொல்லுங்க, இல்லை என்றால் ஒரு குறை போய்விடும், குறையா போயிடும். அடி ஆத்தி. சரி வேல்முருகனா வாங்க. கீர்த்திமா வணக்கம். ஹாய் கீர்த்திமா. ஹாய் சிஸ்டர், இனிய வணக்கம். கீர்த்தி தங்கம் வாசாமி வணக்கம். கீர்த்திமா சாப்பிட்டேடி சாமி? பிள்ளைங்க நல்லா இருக்கா? அக்கா நான் நல்லா இருக்கேன். சூப்பர் சூப்பர் தங்கப்பிள்ள. பா ஓகே பாய். ஓகே பார்த்தி தங்கம், ரொம்ப ரொம்ப நன்றி தங்கப்பிள்ள. அப்துல் துரை சகோ வணக்கம். சிஎஸ்என் கூப்பிட்டுருக்காங்க. 66 லைக்கு. ரொம்ப சச கீர்த்திமா. நான் பார்த்தேன் அவங்க லிக்விட் ஐட்டம். ஆமாம் ஆமாம், கவி கவி தான் குடிச்சாங்க. அப்படியா? பட்டு சாப்பாடெல்லாம் எப்படி அவங்களுக்கு கிடைக்கும்? அது அவங்க கொண்டு போயிருப்பாங்களோ? கீர்த்தனா சகோதரி வணக்கம் நலமா அப்படின்னு செல்லம்மா சொல்லியிருக்காங்க. ஹாய் சிஎஸ் சகோ வணக்கம். கீர்த்திமா கூப்பிட்டுருக்காங்க. அக்கா வணக்கம், சாப்பிட்டீங்களா? ஊட்டி கணந்தவங்க சாப்பிட்டேடி சாமி, நீ சாப்பிட்டியா? சிஎஸ் சகோ கேஆர் சகோ வணக்கம் செஞ்சின்னு சொல்லியிருக்காங்க. ஹாய் செல்லம்மா வணக்கம், I am fine, சாப்பிட்டேன் நீங்கள் அப்படின்னு கீர்த்திமா சொல்லியிருக்காங்க. எங்கே முத்து போனேன் அப்படின்னு பாலனை கேட்குறாங்க. தென்காசி. ஓ தென்காசி, சூப்பர் சூப்பர், நல்லா ஞாபகம் வச்சுக்கிறேன் தளவாய் சகோதரர். நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? கீர்த்தனா கீர்த்தனா சிஸ் வணக்கம். சிஎஸ்ஆர் சொல்லியிருக்காங்க. அக்கா சாப்பிட்டீங்களா? நம்ம வீட்டில் தங்கப்பிள்ளை, நம்ம வீட்டில் சாதம் அடி தங்கம், சாரி தோசை தங்கப்பிள்ளை. அக்கா லைக் போட்டாச்சு. ஊட்டி கண்ணன் மிக்க சொந்த கண்ணன்மா எங்கேயும் போகல. பாலனா செல்லம்மா சொல்லியிருக்கா. விண்வெளியில் எருமை மாடு பசுமாடு பார்க்க முடியாது, அது என்னமோ உண்மைதான். ஓகே அக்கா, நம்ம வீட்டு சாம்பார் சாதம் சாப்பிட்டேன். சூப்பர் சூப்பர் தங்கப்பிள்ளை முத்துக்குட்டி, அருமையான சாப்பாடு. கண்ணன் கண்ணன் ஒட்டி ப்ரோ வணக்கம் அப்படின்னு சிஎஸ்என் சொல்லியிருக்காங்க. விண்வெளியில் தெருநாய்கள் தொல்லை கிடையாது, தைரியமாக விளையாடலாம். ஓ அப்படியா? இருக்கட்டும் இருக்கட்டும். யாது முறை யாவரும் கேளீரண்ணா, நீ எதுக்கு இப்படி பண்றன்னு எனக்கு தெரியல, நீ பண்றது எல்லாமே. கீர்த்தனா சகோதரி வணக்கம் அப்படின்னு கேரசமா சொல்லியிருக்காங்க. 63 லைக். ரொம்ப சந்தோஷம் செஞ்சியண்ணா, மிக்க நன்றி அண்ணா. நான் சாப்பிட்டேன், பசங்கள்லாம் நல்லா இருக்காங்க. சூப்பர் சூப்பர் கீர்த்தி தங்கப்பிள்ளை.
உடன்பிறப்பே தங்கச்சி அம்மா தமிழ் அன்புடன் வரவேற்கிறேன். வாருங்கள் யாது முறையாக இருக்கேனா ரொம்ப சந்தோஷம். வாங்க கணியன் பூங்குன்றனார் நாட்டுக்காரர் அப்படின்னு பாலான்னு சொல்லியிருக்காங்க. நல்லா இருக்கேன் அண்ணா, பாப்பா நல்லா இருக்கா அண்ணா. இளவரசன் அண்ணா சொல்றது உண்மைதான், அவங்க மேலே மிதந்துக்கிட்டு தான் இருப்பாங்க. அப்படியா பானுமா? எனக்கு தெரியாது சங்கதங்கம்மா, இப்போ தான் நீங்கள் சொன்னதுக்கப்புறம் தான் நான் பார்க்குறேன். பாசம்லாம் நேரலைக்கு வருகை தரும் உறவுகள் அனைவரும் தமிழ் அன்புடன் வரவேற்கிறேன். யாதும் முறை யாரும் அருமை சிஸ்டர். அவங்க கேட்ட கேள்வி காலில் இருக்கும் மாலையில், காலில் இருக்கும் மாலையில் இருக்காது. என்ன இருக்கும்? என்ன பிரகாஷ் அண்ணா? எனக்கு தெரியல, கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்க. ஹாய் கேஆர் சகோ வணக்கம். கீர்த்திமா சொல்லியிருக்காங்க. கீர்த்தனா தங்கச்சி இரவு வணக்கம். முருகனே சொல்லியிருக்காங்க. live ல உள்ள நண்பர்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம் அப்படின்னு ஊட்டிக்கரணமா சொல்லியிருக்காங்க. விண்வெளியில் சாப்பாடு டெய்லி ஒருத்தர் இங்கிருந்து எடுத்து கொண்டு போய் அங்கு கொடுப்பார். நான் தூங்கிட்டேன் இளவரசன்மா, சத்தியமா தூங்கிட்டேன். எங்க குலதெய்வம் கும்பிட போகிறோம், எல்லாருக்கும் சொல்வேன், எல்லாரும் வர வேண்டும், என்னுடைய ஆசையாகும். சூப்பர் சூப்பர் அண்ணா வேல்முருகன் அண்ணா. ஓகே, கண்டிப்பாக வேல்முருகன் அண்ணா. ஹாய் முருகன் சகோ வணக்கம். கீர்த்திமா சொல்லியிருக்காங்க. முருகன் சகோ வணக்கம். சிஎஸ் சொல்லியிருக்காங்க. அனைவரும் நம்ம அக்காவுக்கு லைக் போடுங்க. சூப்பர் முத்துக்குட்டி தங்கம். யாது முறை யாரும் கேளுனா வணக்கம் அப்படின்னு செல்லம்மா கூப்பிட்டுருக்கா. யாது முறை முருகன் கூப்பிட்டுருக்காங்க. வணக்கம் பாசம்ல பாலனா சொல்லியிருக்காங்க. யாது முறைனா விண்வெளிக்கு டெய்லி 3 ஏர்பிளேன் போயிட்டு வரும், அதில் சாப்பாடு கொண்டு போய் கொடுத்துவிட்டு உடனே வந்து விடுவார்கள். பழனியண்ணா முடியல. யாது முறை கேர்சமா சொல்லியிருக்காங்க. 9 மாசமா அங்கேயே சாப்பாட்டிற்கு என்ன செஞ்சாங்க யாராவது தெரிஞ்சா சொல்லுங்க. சூப்பர் சூப்பர் பானுமா. பாலாண்ணா யாது முறை சொல்லியிருக்காங்க. அப்துல் துரை கேர்சமா சொல்லியிருக்காங்க. விண்வெளியில் 5 ஸ்டார் ஹோட்டல் இருக்கலாம். அப்படியே பாலாண்ணா?